காலத்தை பற்றி உங்களிடத்துல பேசி கொண்டிருந்தேன். என்னுடைய தகப்பன் எங்களை விட்டுட்டு போகும் பொழுது என் அம்மா விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணாங்க, எங்க அப்பா திரும்பி வருவாருன்னு. ஆமென். விசுவாசத்தோடு எங்க அம்மாவுடைய கண்ணீருள்ள ஜெபம் தான் இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு நிற்கிறதுக்கு ஒரு பெரிய காரணம். அல்லேலூயா. அது எந்த விதத்திலையும் அதை இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனா என்னுடைய அம்மாவுடைய ஜெபம் கேட்கப்படல. எங்க அப்பா எங்களிடத்துல வராமே அவர் இறந்து போயிட்டார். அல்லேலூயா. ஆனா இந்த துக்கம் எனக்கு வந்து தாங்க முடியல. ஏன்னா எப்பயாகிலும் என்று தகப்பன் திரும்பி வருவார் என்ற எதிர்பார்ப்போடு இருந்த எனக்கு தகப்பனுடைய மரணம் ஒரு பெரிய இதுதான். நான் ஆண்டவரிடத்துல விசாரித்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் என்கிட்ட அப்பந்தான் ரெவலேட் பண்ணாரு. அது என் தகப்பனுக்கு பின்பாக ஒரு பெரிய பெரிய which craft இருந்தது. அல்லேலூயா. அவருடைய சம்பாத்தியத்தை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய குடும்பத்தாரே அவருக்கு விரோதமாய் செய்திருந்தது. ஆமென். நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த காலத்துல வெறும் விசுவாசம் உள்ள ஜெபம் பத்தாது. சில பிரச்சனைகளுக்கு நீங்க விசுவாசத்தோட தான் ஜெபிக்கிறீங்க. உங்க விசுவாசத்துல எந்த குறையும் இல்லை சிஸ்டர். ஆனா that prayer is not enough. ஒரு வியாதி உள்ள ஒரு வாலிபனை தன்னுடைய தகப்பன் கொண்டு வரும் பொழுது இயேசுவின் நாமத்தை தான் சீஷர்கள் அவனுக்கு சொன்னாங்க. ஆனா அந்த பிசாசு அவனை விட்டு போகலை. காரணம் என்ன? ஆண்டவர் சொல்றாரு, அப்பா இது வெறும் எதுல? ஜெபத்திலும் உபவாசத்திலும். விசுவாசத்தை குறிச்சு ஃபர்ஸ்ட் சொல்றாரு. ஆனா ஃபெய்த் மட்டும் போதும் பிசாசு ஓடிடும்னு ஆண்டவர் சொல்ல, Fasting and prayer. Hallelujah. Faith is necessary. அதான் ஃபவுண்டேஷன். ஆனா வெறும் ஃபவுண்டேஷனை போட்டு உங்களால வாழ முடியுமா? மேல பில்டிங் கட்டணும் இல்ல சகோதரியே. பில்டிங் தான் உபவாசமும் ஜெபமும். இன்னைக்கு ஃபவுண்டேஷனை மட்டும் போட்டு ஒண்ணுமே நடக்கலையேன்னு வானத்தை பார்த்துட்டு இருக்கிறோம். ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, கட்டிடத்தை கட்டணும். அந்த நாட்கள்ல ஒரு அதிகாரத்தை வாசிச்சு 10 நிமிஷம் ஜெபிச்சவங்க தான் நம்முடைய முற்பிதாக்கள். ஆனா அந்த 10 நிமிஷம் ஜெபிச்ச வச்சு எஃபெக்டிவான மினிஸ்ட்ரி, எஃபெக்டிவான குடும்பத்தை அவங்க நடத்துனாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க 1 மணி நேரம் ஜெபிக்கிறீங்க, உங்க பிள்ளைகளை கட்டுப்படுத்த முடியல, உங்க கணவரை கட்டுக்குள்ள கொண்டு வர முடியல, ஒரு பரிசுத்த ஜாதியா நம்ம பிள்ளைகளை வளர்க்க முடியல. என்ன தெரியுமா? இது என்ன காலம்? இது 10 நிமிஷம் ஜெபிச்சா நடக்கிற காலம் இல்ல சகோதரியே, ஆவியில் போராடி ஜெயிக்கிற காலம். ஏன்னா இந்த காலம் கடைசி காலம். உங்களுக்கு காலத்தை குறித்து அறிவு இருக்கோ இல்லையோ, பிசாசுக்கு நல்லா இருக்கு. அதனால தான் அவன் வசனம் சொல்லுது, அவனுக்கு கொஞ்ச காலம் இருக்கிறது என்று அவன் அறிந்து. அவனுக்கு இருக்குங்க காலத்தை குறிச்சு அறிவு. ஆனா இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கு இல்ல. அவனுக்கு தெரியுது கொஞ்ச நாள் தான் இருக்கு, அதனால தீவிரமா செயல்படுறான். அந்த நாட்கள்ல ஒரு சொம்பு தண்ணி எடுத்து கொடுன்னு பிள்ளைக்கு சொன்னா உடனே பிள்ளை எடுத்து கொடுக்கும். நீங்களும் நானும் அப்படிதான். இன்னைக்கு பிள்ளைய தண்ணி எடுத்து கொடு அப்படின்னா ஏன் உனக்கு கை இல்லையா?
இப்ப இந்த காலத்துல 10 நிமிஷம் ஜெபம் பத்துமா? ஒரு முரட்டாட்டம் இருக்கா இல்லையா? அந்த பிள்ளைக்கு சுபாவத்திலே இருக்கு, கற்றுக் கொடுக்கல, சுபாவத்திலே இருக்கு. எங்க கற்றுக்கொள்றான் தெரியல, எப்படி அந்த சுபாவனுக்குள்ள வருது தெரியல. அந்த காலத்துல ஒருத்தர் நேசிச்சா கூட அப்பா அம்மாக்கு பிடிக்கலன்னா விட்டுட்டு தான் நேசிக்கிறவனையும் விட்டு விட்டு வந்து தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து திருமணம் செய்த சகோதர சகோதரிகள் மத்தியில இன்றைக்கு ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் துணிகரமாய் ஒன்றோடு ஒருவர் இருக்கிற இந்த காலத்துல 10 நிமிஷம் ஜெபம் சபைக்கு போதும். இந்த காலத்துல கண்ணு பாக்குறதையும் காது கேட்கறதையும் ஜெபிச்சா போதும். இந்த காலம் ஆவியில ஜெபிக்கிற காலம். இந்த காலம் கர்த்தரிடத்திலிருந்து வல்லமையை பெற்றுக்கொள்ற காலம். அதான் நான் சொல்லுவேன், don't just ask for strength, ask for power. வெறும் பெலன் தாரும் பெலன் தாரும் என்று கேட்காதிருங்கள், வல்லமை தாரும் ஆண்டவரே என்று கேளுங்கள். தாங்கிக் கொள்ள, சகித்துக் கொள்ள, பொறுத்து கொள்ள பலன் போதும், மேற்கொள்ள ஜெயிக்க வல்லமை வேண்டும். ஹல்லேலூயா. எத்தனை நாளைக்கு தாங்கி பொறுத்து சகிச்சு போயிட்டே இருப்பீங்க? மேற்கொள்ளணுங்க. இந்த ஆவி கிரியை செஞ்சுட்டே இருக்கும், பொறுத்து பொறுத்து போயிட்டு இருப்போமா? எத்தனை வருஷம்? ஹல்லேலூயா. எத்தனை வருஷம்? No, no, no. It's time that you pray in spirit. இது நேரம் ஆவியானவருக்கு இடம் கொடுக்கிற நேரம். அவரை ஜெபத்துல அவருக்கு விட்டு கொடுத்து ஓரம் போய், ஆண்டவரே நான் முட்டி போட்டிருக்கிறேன், என் உதடுகள், என் உதடுகள் உம்முடைய உதடுகள் யூஸ் பண்ணுங்கப்பா சொல்லி பாருங்க. உங்க உதடுகள் தானாய் அசையும். நீங்கள் அறியாதவைகளை நீங்கள் சொல்லி ஜெபிப்பீர்கள். உங்கள் ஜெபம் தீர்க்க தரிசனமாய் மாறும். ஆமென். என்னுடைய அத்தை எங்களுடைய சபையில பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது, என்னுடைய கணவரும் என்னுடைய கணவருடைய சகோதரனும் சின்ன சின்ன பசங்க. ஆனா அவங்க மைக்கை பிடிச்சி பிரசங்கித்து கொண்டே இருக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க. அவங்க பிரசங்கிக்க பிரசங்கிக்க ஜனங்கள்லாம் அப்படியே கேட்டிருக்காங்க, என்ன ஆச்சரியமா பாக்குறீங்க, இதெல்லாம் எப்படி நடக்கும்னு பாக்குறீங்களா, என் பேரன் வந்து செய்வான் அதை இந்த ஊர்ல அப்படின்னு சொன்னாங்க. ஹல்லேலூயா. எத்தனை வருஷத்துல பிள்ளையே இன்னும் குட்டி குட்டி பிள்ளைங்க. நம்முடைய வார்த்தைகள் தீர்க்க தரிசன வார்த்தைகளாய் மாறும். ஆமென். நான் வாலிப பருவத்திலிருந்து ஜெபிக்கும் போது நான் சொன்னேன், ஆண்டவர் பிரசங்கம் பண்ணிட்டே இருக்கும் போது, நான் ப்ரீச் பண்ணிட்டேன், யூத்ல ப்ரீச் பண்ணிட்டே இருக்கும்போது நான் சொன்னேன், என் வயிற்றுல என் பிள்ளைய சுமந்து கொண்டு, நான் சுமந்து கொண்டு என் ப்ரீச்சிங்கை கேட்டே தான் என் பிள்ளை வளரும்னு சொன்னேன். ஆமென். முதல் 4 மாசம் படுத்த படுக்க, ஐயோ நான் விசுவாசத்தோட அறிக்கை பண்ணனே, அது நான் சொல்லல, என் விருப்பத்துல சொல்ல, எனக்கு தெரியும் அது ஆண்டவர் சொன்னார். நான் 5ஆம் மாசத்துல கர்த்தர் எனக்கு பலன் கொடுத்தார். 5வது மாசத்துல எத்தனையோ கிலோமீட்டர் டெலிவரிக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடிதான் எங்க அம்மா வீட்டுக்கே வந்தேன். அது வரைக்கும் கர்த்தருக்காக ஓடி ஓடி எத்தனை டிஸ்ட்ரிக்ட், ஆமென், மும்பை, ஆமென். எனக்கு லோ லைன் பிளாசண்டா, டிராவலே பண்ணக்கூடாது, படுங்க போயிட்டுன்னாரு டாக்டர். ஆனா ஃப்ளைட் ஏறி போய் ஊழியத்தை செய்தேன். ஃப்ளைட்லலாம் போனா பிள்ளை அவ்வளோதான்னாரு, கேட்கவே இல்லை. ஃப்ளைட் ஏறி இறங்குன லோ லைன் பிளாசண்டா மேலே வந்துருச்சு.
ஹல்லேலூயா. கீழே இருந்தது மேல திரும்பிடுச்சு. மருத்துவர்களால் திருப்ப முடியாது, ஆனா கர்த்தருக்காக வைராக்கியமாய் நின்றால் கர்த்தரால் திருப்ப முடியும். இன்றைக்கு யாரை கர்த்தர் தேடுகிறார் தெரியுமா? கர்த்தருக்கு இடம் கொடுக்கிறவர், ஆவியானவருக்கு இடம் கொடுக்கிற, ஜெபத்துல, கிரியையில, எல்லாவற்றிலும். If you give space to God, he will use it. நீங்க இடம் கொடுத்தா அவர் வருவார். நீங்க உங்க உதடுகள் அவர்கிட்ட கொடுத்து பாருங்க, உங்க சிந்தையை கொடுத்து பாருங்க. நடந்து நடந்து கை சுற்றி கை சுற்றி ஜெபிங்க. முட்டி போட்டாலே தூக்கம் வருது சிஸ்டர், ஜெபிக்க முடியல. முந்தையெல்லாம் நான் பயங்கரமா ஜெபிச்சேன். எலும்பு எலும்பு சியோனே, எலும்பு, நட நட. நான் அப்படிதான் பண்ணுவேன். When I can't pray, I start walking. நடப்பேன், கை உயர்த்தி ஜெபிப்பேன், நடந்து நடந்து ஜெபிப்பேன், கை சுற்றி ஜெபிப்பேன். ஒரு தேவ பலன் இடை கட்டுறதை பார்ப்பேன். ஆமென். எனக்கே நானே தீர்க்க தரிசனமாய் ஜெபிப்பேன். ஹல்லேலூயா. என் பிள்ளைகளை குறித்து உங்களுக்கு தெரியாது, நான் அதை எனக்கு டைம் இல்லை, ஆனா அடுத்த முறை கர்த்தருக்கு வாய்ப்பு இருந்தால் நான் சொல்றேன். என் பிள்ளையை குறித்து ஜூடா செய்ய போற மினிஸ்ட்ரி குறிச்செல்லாம் கர்த்தர் என்கிட்ட ஆல்ரெடி பேசிட்டார். என் மரணத்தை குறித்து கர்த்தர் என்னோடு பேசியிருக்கிறார். என் மரணத்துக்கு பின்பாக நடக்க போகிறவர்களை குறித்து என்னோடு பேசியிருக்கிறார். That's the prayer when you give space to the Holy Spirit of God. பரிசுத்த ஆவியானவர் நீங்கள் இடம் கொடுத்தால் அவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆமென். அவர் வெளிப்படுத்தும் பொழுது அந்த கர்த்தர் எனக்கு சொல்லிட்டார், அதனால I am going forward. Amen.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.